ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் ஃப்ரை தாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனோடனே நீங்கள் அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போதும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் டக்குன்னு செய்யக்கூடிய சிக்கன் ஃப்ரை தாங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு அதில் ஒரு 12 காஞ்ச மிளகா, வர மிளகான்னு சொல்லுவாங்க, அதை போட்டு லேசாக வறுத்தெடுக்கணும். அப்படியே எண்ணெயில் அப்படியே லேசாக பொங்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாவே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டோம்னா மிளகா வந்து கருகிரும். செத்த நேரம் வச்சு எடுத்துடணும். இப்போ எல்லா மிளகாவையும் நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சூடான எண்ணெயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை க்ளீன் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்தெடுத்த மிளகாவை நல்லா பவுடர் ஆக்கிக்கணும். எண்ணெயில் வந்து அந்த கறியை போட்டதோட இந்த காஞ்ச மிளகா பொடியையும் உப்பும் தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சிடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளானது தான். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கரெக்டாக 2 விசில் அடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்லா ரெட்டிஷ் கலரில் செம்மையாக இருக்குது. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.